கணேசாய நமக. முருகாசரணம். கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் தோன்றியது பற்றி பல்வேறு புராண சம்பவங்கள் உள்ளன. மூன்று வித காரணங்களால் திருக்கார்த்திகை தினம் தீப விழாவாக கொண்டாடப்படுகிறது. முதல் புராணம். தமக்குள் யார் பெரியவர் என்று போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் உண்டான போது அந்த போட்டிக்கு நடுவராக வந்து சிவன் ஒரு பெரும் ஜோதியாக எழுந்து நின்று ஜோதியின் அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும். அப்படி யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்ற மாயக்குரல் ஒன்று கூற அதை ஏற்றுக்கொண்டு இருவரும் தம தமது பயணத்தை தொடங்கினர். அன்னப்பறவையாக உருமாறிய பிரம்மன் பறந்து உச்சியை தேடினார். பன்றியாக உருமாறிய விஷ்ணு நிலத்தை துளைத்து கொண்டு அடியை தேடினார். இருவரும் பல ஆண்டுகள் பயணித்தும் தங்கள் இலக்கை அடைய முடியவில்லை. கடைசியில் தமது தோல்வியை இருவரும் ஒப்புக்கொண்டனர். அப்படி ஜோதி பிளம்பாக சிவன் தோன்றியதை அனைவரும் அனைவருக்கும் காட்ட வேண்டும் என இருவரும் வேண்ட அதை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நாளில் ஜோதியாய் வெளிப்பட்ட நாள்தான் திருக்கார்த்திகை தீப நாள். அதை நினைவூட்ட அதை நினைவுபடுத்ததான் அக்னிமயமான திருவண்ணாமலையில் தீபத்தை மலை மீது ஏற்றி வைக்கிறார்கள். இரண்டாம் புராணம். தங்களை வதைக்கும் சூரனை கொல்ல வேண்டும் என்று தேவர்கள் சிவனிடம் கோரி கோரிக்கை வைக்கின்றனர். அதை ஏற்ற அவர் அதற்கான காலம் விரைவில் வரும், சூரனை அழிக்க தமது படையில் ஒருவன் வருவான் என வாக்குறுதி அளிக்கிறார். அதன்படி தமது படப்பை படி படைப்பை உருவாக்க தமது மனைவி சக்தியுடன் புணரத் தொடங்குகிறார். புணர்ச்சி நிற்கவில்லை, யுகம் யுகமாக தொடர்கிறது. அப்படி தொடரும்போது மகனாகவும் யானையாகவும் இன்னும் பல மிருகங்களாகவும் உருவெடுத்து புணர்ச்சியில் ஈடுபடுகின்றனர். சக்தியும் சிவனும் இவர்களின் செய்கையினால் தேவலோகம் தடுமாறுகிறது. இவர்களின் புணர்ச்சியை எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் தேவர்கள் கவலைப்படுகிறார்கள். இருவரின் புணர்ச்சியினால் உருவான வேர்வை துளிகள் லட்சக்கணக்கில் பெருகி வழிகின்றன. அதிலிருந்து தேவகணங்கள் உருவாகுகின்றன. முன்னணி படையணிகள் தோன்றுகின்றன. இறுதியில் சிவன் தனது சுக்கிலத்தை தனது மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் மூலம் தெறிக்க வைக்கிறார். அவை ஆகாய கங்கையில் ஆறு சுடர்களாக மிதந்து சரவண பொய்கை அடைகின்றன. அங்கே சக்தியானவள் தமது சக்தியின் மூலம் ஆறு பெண்களை உருவாக்கி ஆளுக்கொரு சுடரை வளர்க்க வைக்கிறாள். அந்த ஆறு சுடர்களும் ஆறு குழந்தைகளாக வளர்கின்றன. அந்த குழந்தைகளை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அவர்கள் வளர் வளர்த்த குழந்தைகள் கார்த்திகேயன். குழந்தை வளர்ந்ததும் சிவனும் சக்தியும் அங்கே வருகின்றனர். அப்போது சக்தி ஆறு குழந்தைகளையும் சேர்த்து ஒரு குழந்தையாக மாற்றுகிறார். அதனால் அக்குழந்தைக்கு ஆறுமுகன் என்ற பெயர் உண்டாகிறது. சிவன் கார்த்திகை பெண்களை வானத்தில் நட்சத்திரங்களாக மாற்றி அமைக்கிறார். அது கார்த்திகை நட்சத்திர கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. சுடராக பிறந்து ஒருங்கிணை ஒருங்கிணைத்த கார்த்திகேயனின் நாள்தான் கார்த்திகை நாள். அதாவது கார்த்திகேயன் பிறந்த நாள். மூன்றாம் பிராணம் மூன்றாம் புராணம். சப்த ரிஷிகளின் மனைவிகளின் அழகில் மயங்கிய அக்னி பகவானுக்கு அந்த பெண்கள் மீது அடக்க முடியாத மோகம் உண்டானது. அதை பற்றி தெரிந்து கொண்ட அவனது மனைவி சுவாகாதேவி தனது கணவனின் முறை தவறி நடந்து கொண்டதால் சப்த ரிஷிகளை சபித்து விடுவார்கள் என்று எண்ணி பயந்து போனாள். அதனால் தானே ஆறு ரிஷிகளின் மனைவிமார்களைப் போல உருவ உருவத்தை மாற்றிக்கொண்டு தன் கணவன் ஆசையை நிறைவேற்றினாள். ஆனால் வசிஷ்டரின் மனைவி அருந்ததியைப் போல் அவளால் உருமாற முடியவில்லை. எனினும் ஸ்வாகாதேவி கொண்ட ஆறு உருவத்துக்கும் கார்த்திகை பெண்கள் என்று பெயர். இப்பெண்கள்தான் கார்த்திகேயனை வளர்த்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்கள் ஆளும் அண்ணாமலையே, புவனங்கள் ஆளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, அண்ணாமலையோனே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. ஓம் நம சிவாய. சண்முகா சரான் சரணம். அருணாச்சலா போற்றி, அருணாச்சலா போற்றி. நன்றி.